திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் காவிரி மருத்துவமனையில் கடந்த ஆறு நாளாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் கலைஞரின் நலம் விசாரிக்க பல கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் தொண்டர்களும் காவிரி மருத்துவமனைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்கள் ஒரு பேட்டியின் போது கலைஞரை பற்றி கூறிய ஒரு பதில்தான் தற்போது வைரலாக பரவி வருகிறது. அதில் கருணாநிதி காலத்திற்கு பிறகான உங்கள் அரசியல் பற்றி என்றதற்கு அரசியலை விட்டே ஒதுங்கி விடுவேன் என்று சிரித்துக்கொண்டே பதிலளித்துள்ளார் jayalalitha. ஏன் என்று பத்திரிகையாளர் ஆச்சரியத்துடன் கேட்டதற்கு, அவரை எதிர்த்து அரசியல் செய்யவே நான் விரும்பாத இந்த அரசியலுக்கு வந்தேன். அவர் காலத்துக்கு பிறகு யாரை தகுதியான எதிரியாக நினைத்து அரசியல் செய்ய முடியும் என்றாராம் jayalalitha. இந்த பதிவு திமுக மற்றும் அதிமுக தொண்டர்களை நெகிழ வைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் திமுக அதிமுக என்றாலே எதிரெதிர் முனையாக பார்க்கப்படும் ஒரு பார்வையும் உள்ளது. ஆனால் இன்று அதிமுக அமைச்சர்கள் அனைவரும் திமுக குடும்ப உறுப்பினர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரிப்பதை பார்க்கும்போது ஒன்றிணைந்த கட்சியாக கூட மாறியுள்ளது என்று பலரும் ஆச்சரியப்படுகின்றனர். இதுதான் கலைஞரின் பலமும் என்று கூட பலரும் விமர்சிக்கின்றனர்.